மாணவர்களே, நமக்கு இப்போ ரேண்டம் நம்பர் விட்டாங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட் விட போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் தான். இதுதான் நம்ம வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையான ஒரு விஷயம். சாய்ஸ் ஃபில்லிங் ரொம்ப ஈஸி தான். அதாவது நம்ம பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க, நிறையா சாய்ஸ் வச்சோம்னா நமக்கு வந்து ஏதோ ஒரு காலேஜ் வந்து நமக்கு பிடிக்காத காலேஜ் கூட கிடைக்கும். நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். இந்த ஐடியாவை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச காலேஜ் ஒரு பத்து காலேஜ் ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கிங்க. உங்கள் கட் ஆஃப்க்கு இந்த காலேஜில் கிடைக்குன்ற மாதிரி ஒரு, அதாவது ஒரு அஞ்சு மார்க் பத்து மார்க் வித்தியாசம் இருந்தால் போதும். உங்களுக்கு பிடிச்ச காலேஜ்னால் நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸே தான் எடுக்கணும், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா அதை விட்டுட்டு அந்த காலேஜில் அதை தவிர்த்து உங்களுடைய கட் ஆஃப் ஓரியன்டலாக எது கிடைக்குதுன்னு கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் பிடிச்ச காலேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது சாய்ஸ் வச்சுக்கிங்க. ஒரு பத்து காலேஜ் உங்களுக்கு வந்து இந்த காலேஜ் நம்ம சேரணும்னு ஒரு ஐடியா இருக்க காலேஜ் மனசில் வச்சுட்டு அதில் ஒரு முப்பது சாய்ஸ்னஸ் வச்சுக்கணும். உங்கள் மார்க்குக்கு பேஸ் பண்ணி கொஞ்சம் கிடைக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் மார்க்குக்கு எந்த காலேஜ் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ரெண்டு மூணு சாய்ஸ் மட்டும் வச்சுக்கிங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் மார்க் இந்த காலேஜ் கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்க காலேஜ் ஒரு ரெண்டு மட்டும் வச்சுக்கிங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சாய்ஸ் மட்டும் வச்சுக்கிங்க. நீங்கள் அதுக்கு மேலே வைக்காதீங்க. உங்கள் மார்க்குக்கு கிடைக்கிற காலேஜ் ஃபஸ்ட்டு உங்களோட சாய்ஸ்க்கு வரும் T N E A கவுன்சிலிங்கில். அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அது நீங்கள் அந்த காலேஜ் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். ஒரு சில சமயத்தில் நீங்கள் எதிர்பார்க்காம உங்களுக்கு பிடிச்ச காலேஜ்லேயே உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது உங்கள் நேரம் தான். அப்படி நீங்கள் உங்களுக்கு அந்த உங்கள் மார்க்கு கிடைக்கிற காலேஜ் கிடைச்சாலும் அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் அப்போ கூட போகலாம். அதை அடுத்த ரவுண்டில் கூட நீங்கள் போய் ஜாயின் பண்ணலாம். அப்படி இருக்கப்போ கூட அடுத்த ரவுண்ட் போகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உங்களோட அதிக மார்க் இருக்கவங்க வேறு ஒரு சாய்ஸ் வச்சு வேறு ஒரு கோர்ஸுக்கு போயிடலாம். இல்லைனா மெடிக்கல் ஃபீல்டுக்கு போயிடலாம். இல்லைனா ப்ரைவேட் காலேஜில் கூட ஜாயின் பண்ணியிருக்கலாம். அந்த சீட்லாம் உங்களுக்கு காலியாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு சாய்ஸில் வந்துடும் உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு அதோட நீங்கள் ஃபஸ்ட்டு சாய்ஸில் இருக்க காலேஜோட பெஸ்ட் சாய்ஸ் வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு ரவுண்டில் செலெக்ஷன் பண்ண ஃபஸ்ட்டு நீங்கள் சாய்ஸ் பண்ணதே உங்களுக்கு பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்து வரது நீங்கள் பிடிக்காத கோர்ஸ் வந்தாலும் அதை தான் நீங்கள் ஏற்றுக்கிட்டாகணும். ஒரு சில சமயத்தில் உங்களுக்கு அடுத்த சாய்ஸ் கிடைக்கலன்னா ஃபஸ்ட்டு கிடைச்ச சாய்ஸ் தான் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஓகேனா அதே நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நீங்கள் மனசை தளர விடாமல் சாய்ஸ் ஃபில்லிங்கில் வந்து நல்ல ஒரு சாய்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
உங்களுடைய கட் ஆஃப்க்கு எந்த காலேஜில் கிடைக்குன்றத நம்ம T N E A அப்படின்ட்டு ஒரு கூகுளில் ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் போனீங்கன்னா ஈஸியாக பார்க்கலாம். அதை பற்றி நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். நீங்கள் தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ஒரு சில தகவல் கொடுப்போம். நன்றி, வணக்கம். நம் யூடியூப் சேனலில் கோயில் பற்றின விலாகும் போட்டுட்ருக்கோம். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைனா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையானது மட்டும் பார்த்து மகிழுங்க. நம்ம யூடியூப் சேனலுக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. நம் சேனலுக்கு இதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா தயவுசெய்து ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம்.